சென்னை போரூரில் பிரபலமான தனியார் ஸ்டோர்ஸ் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த வணிக வளாகத்தின் ஆறாவது மாடியில் கவரிங் நகைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கடைக்கு வந்தபோது பெண்கள் கவரிங் நகைகளை பார்த்தபடி ஊழியர்களின் கவனத்தை திசை திருப்பி அங்கிருந்த வளையல், நெக்லஸ், ஆரம் உள்ளிட்ட கவரிங் நகைகளை திருடியதை சிசிடிவி கேமரா மூலம் பார்த்த சூப்பர்வைசர் செல்லப்பாண்டி உடனடியாக ஊழியர்களுடன் மேலே சென்று இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கவரிங் நகைகளை பறிமுதல் செய்து போரூர் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் விசாரணையில் பிடிபட்ட இருவரும் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதான சுவாதி, அவரது மகள் முப்பத்தி ஐந்து வயதான சொர்ணா என்பதும், இருவரும் சென்னை ராமாபுரம் பகுதியில் தங்கியிருப்பதும், புடவை கட்டிக்கொண்டு அதற்குள் பேண்ட் அணிந்தபடி வந்த இருவரும் ஊழியர்களின் கவனத்தை திசை திருப்பி கவரிங் நகைகளை திருடியுள்ளனர். இவர்கள் ஏற்கனவே இந்த கடையில் எழுபத்தைந்து ஆயிரம் மதிப்புள்ள கவரிங் நகைகளை திருடிய போதும், மறுமுறை ஜாக்கெட் துணிகளை திருடிய போதும் ஊழியர்கள் இதுவரையும் கையும் களவுமாக பிடித்து எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்ததாகவும், மீண்டும் அதேபோல் கவரிங் நகைகளை திருடுவதற்கு வந்த நிலையில் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் மூலம் சிக்கிக் கொண்டது தெரியவந்தது. அவர்களிடமிருந்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கவரிங் நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் கவரிங் நகைகளை திருடிக் கொண்டு வெளி நிகழ்ச்சிகளில் இதனை வாடகைக்கு விடுவது தெரியவந்தது. தொடர்ந்து இவர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே இருவரையும் இருமுறை எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்த நிலையில் இருவரின் புகைப்படங்களையும் கம்ப்யூட்டரில் பதிவு செய்து வைத்திருந்த நிலையில் மீண்டும் அதே கடைக்கு வந்தபோது சிசிடிவி கேமரா மூலம் கம்ப்யூட்டர் எச்சரிக்கை செய்த நிலையில் இருவரையும் கையும் களவுமாக பிடித்தது குறிப்பிடத்தக்கது.